இன்றைக்கு நாம் மகத்தான இரண்டு சிறப்புகள் ஒன்றிணைந்த ஒரு நாளில் இருக்கிறோம். ஒன்று அரஃபாவுடைய நாள், மற்றொன்று ஜும்ஆவுடைய நாள். ஷாஹிதி வ மஷ்ஹூத் என்று அல்லாஹ் திருமறையிலே ஷாஹித் மீது சத்தியமாக, மஷ்ஹூத் மீது சத்தியமாக என்று சொல்கிறான். இந்த ஷாஹித் என்றால் யார், மஷ்ஹூத் என்றால் யார்? இரண்டு தஃசீர்கள் இருக்கிறது. ஷாஹித் என்றால் ஜும்மாவுக்கு வந்தவர், மஷ்ஹூத் என்றால் ஜும்மாவுடைய நாள். இன்னொரு கருத்து, ஷாஹித் என்று சொன்னால் அரஃபா மைதானத்துக்குள் வந்தவர், மஷ்ஹூத் என்று சொன்னால் அரஃபாவுடைய நாள். ஆக எப்படி பார்த்தாலும் இந்த இரண்டு சிறப்புகளுமே அல்லாஹ் இன்றைக்கு நமக்கு ஒரு சேர அமைத்து கொடுத்திருக்கிறான். அருமையானவர்களே, நாம் எல்லாம் நாளைய தினம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்தாக இருக்கிற குர்பானி என்கிற ஒரு மகத்தான வழிபாட்டை நிறைவேற்றுவதற்கு ஆவலோடு இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே நாம் உதஹியாவுடைய தத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தன்மைகள் என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல அவர்களை எப்படி வர்ணிக்கிறான்? முஸ்லிமன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னை எப்போதுமே முஸ்லிம்னு சொல்லுவாங்க. வ அன மினல் முஸ்லிமீன் என்று சொல்லுவாங்க. முஸ்லிம்னா என்ன? அடிபணிதல். அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துவிட்டால் அடிபணிதல், அடிபணிதல் தான் islam. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம்து, கட்டுப்படு என்று அல்லாஹ் சொன்னபோது அவர்கள் சொன்னார்கள் அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன், அகிலத்தின் அதிபதிக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன்னு சொன்னான். இதை வார்த்தையாக மட்டுமே சொன்னார்களா? அல்லாஹ் எப்போதெல்லாம் எப்படியெல்லாம் சோதித்தானோ அடிபணிதலை தவிர வேறு எதுவும் அவர்களிடம் பெறப்படலை, இல்லையா? அவர்களை நெருப்பு குண்டத்தில் தூக்கி போட்டாங்க. அல்லாஹ்வுக்காக தன்னை அர்ப்பணிக்கவும் வந்தாங்க. என் உயிர் தான் இந்த மார்க்கத்திற்காக தேவை என்று சொன்னால் உயிரை கொடுக்கிறேன், அதுக்காக யார்கிட்டையுமே பரிந்துரைக்கு போகல. தன்னை விடுவிப்பதற்கு, தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு யாருடைய உதவியை நாடுனாங்களா? இல்லை. எப்ப நெருப்பு குண்டத்தில் அவர்களை போட வேண்டும் என்று முடிவு செஞ்சாங்களோ அப்ப இருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்திலிருந்து வெளியே வர்ற வரைக்கும் சொல்லி கொண்டிருந்த ஒரே வார்த்தை ஹஸ்பி அல்லாஹ், ஹஸ்பி அல்லாஹ் தான். வக்கான் அல்லாஹு ஹஸ்பியஹு, அல்லாஹ் அவருக்கு நிஜமாகவே போதுமானவனாக இருந்தான். இந்த முடிவு எடுத்ததிலிருந்து வெளியே வர்ற வரைக்கும் அவங்க படைப்புகள் யாருடைய உதவி ஆதரவு எதை எதிர்பார்க்கல, யாருடைய பரிந்துரை எதிர்பார்க்கல, அல்லாஹ் எனக்கு போதும். அங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை பார்க்கிறோம், இல்லையா? ஊர் மக்கள் அவர் அந்த நாட்டில் ஊரில் இருக்க அனுமதிக்க மறுக்கிறாங்க, ஊரை தியாகம் செய்கிறாரு. இன்னி தாஹிபுன் இலா ரப்பி சயஹ்தீன், நான் என்னுடைய ரப்பிடத்துல போறேன், அவன் எனக்கு வழிகாட்டுவான். சொந்த ஊரை விடுறது எவ்வளவு பெரிய தியாகம், சொந்த ஊரை விட்டு போறது எவ்வளவு. எல்லா மனுஷனுக்குள்ளேயுமே தன்னுடைய ஊர் மீதான ஒரு பாசம் இருக்கும், யாராக இருந்தாலும் சரி, நல்லோர்களாகட்டும் பொல்லோர்களாகட்டும், அது நியாயமும் கூட, அது ஒன்றும் தவறொன்றும் அல்ல. அந்த ஊரை தியாகம் செய்யறது எவ்வளவு பெரிய விஷயம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை தியாகம் பண்றாங்க இல்லையா? கடைசி காலத்துல, வயதான காலத்துல ஒரு மகன் பிறக்கிறான். அந்த மகனையும் மனைவியையும் எந்த ஆள் நடமாட்டமும் இல்லாத, உணவு இல்லாத, தண்ணீர் இல்லாத அந்த பூமியில அல்லாஹ் விட சொல்றான். அதுக்கும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறாங்க. சரி, உன்னுடைய உத்தரவு, அங்க போய் விடுறாங்க. காரண காரியங்கள் எதுவும் சொல்லல, அல்லாஹ் சொல்றான், விட்டுட்டு வந்துட்டாங்க. அங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குடும்பத்தை அர்ப்பணிக்கிறாங்க இல்லையா? மகன் வளர்ந்து வருகிற போது, அழகான வாலிபராக வளர்ந்து நிற்கிற நேரத்தில் மகனையே அறு என்று அல்லாஹ் சொன்ன நேரத்தில் அதற்கும் அடிபணிகிறாங்க. வாழ்க்கை பூரா பார்த்தீங்கன்னு சொன்னா அடிபணிதலை தவிர இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு வேறு எதுவுமே தெரியாது. அதனால தான் அல்லாஹ் அவர்கள் செஞ்ச ஒரு துவாவை கபூல் செஞ்சுட்டான். வஜ அல்லி லிசான சித்கின் ஃபில் ஆஹிரீன், யா அல்லாஹ் பின்னோர்கள் வரை எனது புகழை நீடிக்க செய்வாயாக இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நாம மட்டுமா புகழ்றோம்? கிறிஸ்தவர்கள் புகழ்றாங்க, யூதர்கள் புகழ்றாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அடக்கத்தலத்தை கிறிஸ்தவர்களும் கண்ணியப்படுத்துறாங்க, யூதர்களும் கண்ணியப்படுத்துறாங்க, நாமும் ஜியாரத்து செய்கிறோம் இல்லையா? அப்ப எல்லாருமே அவங்கள புகழக்கூடிய அளவிற்கு உலகத்துல வேற யாருக்கும் இத்தகைய புகழ அல்லாஹ் தராத அளவுக்கு அவங்கள அல்லாஹ் உயர்த்தி வச்சான். இந்த அர்ப்பணிப்புக்கு கிடைச்ச பரிசு தான். மறுமையிலையும் முதல்ல எல்லா மனிதர்களும் மண்ணறைகளிலிருந்து ஆடை இல்லாம எழுப்பப்படுவோம். முதல்ல ஆடை அணிவிக்கப்படுகிற சிறப்பு யாருக்கு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு. அவ்வலு மன் யுக்ஸா யௌமல் கியாமா இப்ராஹிம். இப்ராஹிம் அல்லாஹ் முதல்ல ஆடை அணிவித்து அவர்களை தான் கௌரவப்படுத்துவான் என்று நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். அருமையானவர்களே, நம்ம அத்தஹியாத்துல ஓதுகிற அந்த தரூதில் கூட கமா சல்லைத அலா இப்ராஹிம் கமா பாரக்த அலா இப்ராஹிம் என்று ஓதுறோம். ஏன் அப்படின்னு சொன்னா, வயதான காலத்துல அல்லாஹ் அவர்களுக்கு என்ன செய்கிறான்? குழந்தையை கொடுக்கிறான், ஒரு அற்புதம். தண்ணீர் இல்லாத இடத்துல ஜம்ஜம்ங்கிற தண்ணீரை கொடுக்கிறான், அது ஒரு அற்புதம். எல்லாமே அற்புதம். இதைத்தான் அல்லாஹ் திருமறையில சொல்வான், மலக்குமார்கள் அன்னை சாரா அவர்களிடத்துல உங்களுக்கு குழந்தை பிறக்கும் என்று சுப செய்தி சொன்ன நேரத்தில் சாரா அம்மையார் சிரித்தாங்க. இந்த வயதுல எனக்கு குழந்தையா? என் கணவரும் வயதானவர், நானும் இதுவரைக்கும் குழந்தை பேர் இல்லாதவள், எங்களுக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? மலக்குகள் சொன்னாங்க, அத்தஅஜபீன மின் அம்ரில்லா, அல்லாஹ்வுடைய ஆணையை கண்டா நீங்கள் வியப்படைகிறீர்கள். ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு அலைக்கும் அஹ்லல் பைத், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தாரே, அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ்வுடைய வளமும் உங்களுக்கு எப்போதும் உண்டு, உங்களுக்கு வயதான காலத்திலும் அல்லாஹ் குழந்தையை கொடுப்பான் என்று மலக்குமார்கள் சொன்னதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த தியாகம்தான் இந்த குர்பானி, உதஹியா, ஹஜ்ஜு, இதன் மூலமாக முஸ்லிம்களிடத்தில் வர வேண்டியது என்ன? இந்த தியாகம் தான். அல்லாஹ் வந்து கட்டுப்படுன்னு சொல்லிட்டான், அல்லாஹ் ஆணையிட்டால் கட்டுப்பட வேண்டும். அதுதான் நமக்கு மார்க்கம்.